பிரைஸ்தலாட் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளில் நாம் கேட்டுப் போகிற தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு யாருக்கு அற்புதங்களை செய்கிறார் பாருங்கள் நாம் நிறைய பேர் வாழ்க்கையில் அதிசயங்கள் அற்புதங்கள் ஆண்டவர் செய்வாரா செய்வாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போம் ஆனால் பாருங்கள் இந்த மார்க்குவின் புஸ்தகத்தில் கடைசி இங்கே பாருங்கள் எடுத்து காமிக்கிறவங்களுக்கு அவர் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார் கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களாக நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார் அப்போது உண்மையிலே அற்புதங்கள் அதிசயங்களை அவர் எப்படி செய்கிறார்னா வசனத்தை உறுதிப்படுத்தும்படி அவருடைய வார்த்தையை அவர் வந்து உறுதிப்படுத்துகிறார் நிறைய பேர் அற்புதங்களை செய்யுங்க அற்புதங்களை செய்யுங்கன்னு சொல்லி எதையோ கேட்குறாங்க ஆனால் தேவனுடைய வார்த்தையை பாருங்கள் வார்த்தையை நாம் பிடித்து கொள்ளும் பொழுது அற்புதங்கள் அதிசயங்கள் வார்த்தையின் பின்னாலே தான் இருக்கிறது ஏன்னா அவர் அற்புதத்தை செய்கிறது பாருங்கள் வார்த்தையை உறுதிப்படுத்தும்படி அந்த வார்த்தையை அவர் உண்மை என்று சொல்லி அந்த வார்த்தையை கனப்படுத்தும்படி அவருடைய வார்த்தை உண்மை என்று சொல்லி அதனால தான் பாருங்கள் மத்திய புஸ்தகத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது வானமும் பூமியும் ஒழிந்து போகும் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார் உண்மையில் அந்த வார்த்தையை நாம் பிடித்து கொள்ள வேண்டும் அப்போ அந்த வார்த்தை பாருங்கள் நாம் பிடித்து கொள்ள வேண்டியது அவருடைய வார்த்தையே மட்டுமே அதனால் அதிசயங்களை அற்புதங்களை எதிர்பார்க்கிறீர்களா அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள் அந்த வார்த்தையின் பின்னால் தான் அற்புதங்கள் அதை உறுதிப்படுத்த முடியாத அற்புத அதிசயங்கள் நிச்சயமாக அற்புதங்கள் அதிசயங்களை செய்வார்